Hello students, welcome to Jo's Maths Gallery. இப்போ நம்ம twelfth standard maths example one point eight எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். Verify the property A transpose inverse value equal to A inverse transpose. So இந்த ப்ராப்பர்ட்டி என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. ஏ வேல்யூ கொடுத்தாச்சு. அதே தான் இங்கேயும் A equal to two nine one seven எனில் A transpose inverse equal to A inverse transpose எந்த என்ற பண்பை சரி பார்க்க. ஓகே, இதை சரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஏ அப்படின்ற வேல்யூவை இங்கே காப்பி பண்ணிக்கிறேன். சொல்யூஷன் ஏ ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்காங்க? Two nine one seven. என்ன ப்ரூவ் பண்ணணும்? ஏ டிரான்ஸ்போஸ் பவர் இன் அதில் inverse value equal to A inverse transpose. So இங்கே இன்வர்ஸ் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்? இதோட ஃபார்முலா என்ன? One by determinant A transpose and adjoint A transpose. ஓகேவா? இதுதான் இதோட ஃபார்முலா. இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் என்ன ஃபார்முலா? ஏ இன்வர்ஸ்க்கு டிரான்ஸ்போஸ் ஃபைண்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு ஏ இன்வர்ஸ் ஃபுல்லாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். One by determinant A and adjoint A. இந்த வேல்யூ ஃபைண்ட் பண்ணிவிட்டு இதை என்ன செய்யணும்? டிரான்ஸ்போஸ் பண்ணணும். ஓகே, ஃபஸ்ட்டு நான் எல்ஹெச்எஸ் எழுதிக்கலாம். L H S A transpose inverse. So அதுக்காக ஃபஸ்ட்டு நான் டிட்டர்மினன்ட் ஏ டிரான்ஸ்போஸ் ஃபைண்ட் பண்ணணும். ஃபஸ்ட் நான் டிரான்ஸ்போஸ் வேல்யூ ஃபைண்ட் பண்ணிக்கிறேன். ஏ டிரான்ஸ்போஸ் ஈக்குவல் டு ஏயோட ரோ அண்ட் காலமை நம்ம சேஞ்ச் பண்ணி எழுதணும் இல்லையா? அதாவது ரொம்ப சிம்பிள். டூ ஒன் அப்படின்ற காலம் டூ ஒன்னு ரோவாக சேஞ்ச் ஆகிடும். நைன் செவன் அப்படின்ற காலம் நைன் செவன்னு ரோவாக சேஞ்ச் ஆகிடும். ஏ டிரான்ஸ்போஸ் எழுதியாச்சு. டிட்டர்மினன்ட் ஏ டிரான்ஸ்போஸ் எழுதணும். நான் டிட்டர்மினன்ட் ஏ டிரான்ஸ்போஸ் எழுதிக்கிறேன். டிட்டர்மினன்ட் பண்ணும்போது கிராஸில் மல்டிபிள் பண்ணி எழுதணும். Two sevens are fourteen minus nine ones are nine. So ஃபோர்டீன்லேருந்து நைனை சப்ராக்ட் பண்ணும்போது ஆன்சர் ஃபைவ் கிடைக்குது. So determinant A transpose value equal to five. Next என்ன ஃபைண்ட் பண்ணணும்? Adjoint A transpose. So adjoint A transpose அப்படின்றது ரொம்ப சிம்பிள் தான். மெயின் டயகனல் இன்டர்சேஞ்ச் பண்ணணும், அதர் வேல்யூ சைன் சேஞ்ச் பண்ணணும். So main diagonal two and seven interchange பண்ணும்போது செவன் அண்ட் டூன்னு சேஞ்ச் ஆகிடும். ஸோ இதில் செவன் இங்கே டூ வந்துடும். நைன் அண்ட் ஒன் எப்படி சேஞ்ச் ஆகிடும்? மைனஸ் சைன் போட்டுக்கலாம். இங்கே மைனஸ் நைன், இங்கே மைனஸ் ஒன். இப்போது அட்ஜாயிண்ட் வேல்யூவும் ஃபைண்ட் பண்ணிட்டோம். இதை இந்த ஃபார்முலாவில் காப்பி பண்ணிக்கலாம். நான் இங்கே அகைன் ஃபார்முலா எழுதுகிறேன். A transpose power inverse value equal to one by determinant A transpose and adjoint A transpose. இப்போ இதில் நான் சப்ஸ்டியூட் பண்ணும்போது டிட்டர்மினன்ட் ஏ டிரான்ஸ்போஸ் வேல்யூ என்னது? Five. So one by five adjoint value என்ன? இதோ இருக்குது seven minus one minus nine and two.
ஓகே, எல்ஹெச்எஸ் ஃபுல்லாக எழுதியாச்சு. இப்போ ஆர்ஹெச்எஸ் பார்க்கலாம். நோட்டை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஆர்ஹெச்எஸ் என்னது? ஏ இன்வர்ஸ் பவர் ஏ இன்வர்ஸை டிரான்ஸ்போஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் நான் ஏ இன்வர்ஸ் எழுதிக்கிறேன். A inverse transpose. So first நான் ஏ இன்வர்ஸ்க்காக one by determinant A find பண்ணணும். ஸோ நான் டிட்டர்மினன்ட் ஏ ஃபைண்ட் பண்ணுறேன். டிட்டர்மினன்ட் ஏன்னு சொல்லும்போது வேர்டிக்கல் லைனுக்குள்ளே கிவன் ஏயை காப்பி பண்ணிக்கலாம். டூ நைன் ஒன் செவன். டிட்டர்மினன்ட்னா கிராஸில் மல்டிபிள் பண்ணி எழுதணும். Two nines are two sevens are fourteen minus one seven nines are nine. இந்த மெயின் டயக்னல் மல்டிபிள் பண்ணும்போது டேரெக்டாக எழுதிக்கணும். அதர் டயக்னல் மல்டிபிள் பண்ணும்போது மைனஸ் சைன் போட்டு எழுதணும். சப்போஸ் மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ஸாக மாறிடும். இங்கே ப்ளஸ் தான் இருக்குது. ஸோ மைனஸ் பண்ணும்போது ஃபைவ் ஆன்சர் இருக்குது. இதுதான் டிட்டர்மினன்ட் ஏ வேல்யூ. அடுத்தது அட்ஜாயிண்ட் ஏ வேல்யூ என்னன்னு சொல்லி எழுதணும். அட்ஜாயிண்ட் ஏன்னு சொன்னால் ஏ வேல்யூவை மெயின் டயக்னல் இன்டர்சேஞ்ச் பண்ணணும் இல்லையா, அதே தான். ஸோ டூ செவன் எப்படி மாறிடும்? செவன் அண்ட் டூன்னு சேஞ்ச் ஆகிடும். ஒன் நைனுக்கு சைன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மைனஸ் ஒன் மைனஸ் நைன். இதுதான் அட்ஜாயிண்ட் ஏயோட வேல்யூ. இப்போ ஏ இன்வர்ஸில் காப்பி பண்ணிக்கலாம். A inverse equal to one by determinant A and adjoint A. Determinant A பிளேஸில் இப்போ ஃபைண்ட் பண்ணியிருக்கிற ஃபைவை காப்பி பண்ணிக்கலாம். அட்ஜாயிண்ட் ஏ பிளேஸில் நம்ம ஃபைண்ட் பண்ணியிருந்த seven minus nine minus one two copy பண்ணிக்கலாம். நமக்கு என்ன ஆன்சர் வேணும்? ஏ இன்வர்ஸ் பவரை டிரான்ஸ்போஸ் பண்ணி எழுதணும். So one by five seven minus nine minus one two. இது எல்லாத்துக்கும் டிரான்ஸ்போஸ் எழுதணும். டிரான்ஸ்போஸ்னு சொல்லும்போது இந்த ஒன் பை ஃபைவ்ன்றது கான்ஸ்டன்ட், இது அப்படியே மல்டிபிளாக இருக்கிறதுனால அப்படியே எழுதிக்கலாம். இதை டிரான்ஸ்போஸ் பண்ணும்போது மட்டும் செவன் அண்ட் மைனஸ் ஒன் காலமில் இருக்கிறது ரோவில் சேஞ்ச் ஆகிடும். இந்த மைனஸ் நைன் அண்ட் டூ ரோவில் சேஞ்ச் ஆகிடும். ஓகேவா? இப்போ பார்த்தாலே தெரியுது இந்த ரெண்டு வேல்யூவும் எப்படி இருக்குது, சேமாக இருக்கா? One divided by five seven minus one minus nine two. One divided by five seven minus one minus nine and two. So இதை ஒன்னுன்னு எழுதிக்கலாம், இதை ஈக்குவேஷன் நம்பர் டூன்னு எழுதிக்கலாம். So one equal to two and left hand side L H S equal to R H S. That why our answer A transpose power inverse value equal to A inverse power transpose. That's all. Hence proved.